வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகளோடு. செய்தி ஆசிரியர் தேவா மதன், வாசிப்பவர் ஏ எஸ் பாரதி. விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள். ஆகாவில் குடும்ப தகராறால் பல மணி நேர போலீஸ் தலையீடு. முப்பத்து ஒன்பது வயது நபர் கைது. வலைஸ் மாநிலத்தில் பன்னிரண்டு மாடுகளை கொன்ற ஓநாயை சுட்டுக் கொன்ற வனத்துறையினர். பேர்ன் நகரில் குடியிருப்பு கட்டிடத்தில் திடீர் துப்பாக்கிச் சூடு, சந்தேக நபர் கைது. சுவிட்சர்லாந்தில் கடும் வெப்பநிலை அபாய எச்சரிக்கை வெளியீடு. ஓல்டனில் இரவில் நடந்து சென்ற நபர் மீது தாக்குதல், இருவர் கைது.
மின்னுவதெல்லாம் பொன்னாகுமா? எத்தனை போட்டியாளர்கள் வந்தாலும் முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக சுவிஸ் வாழ் மக்களின் அசைக்க முடியாத நம்பிக்கைக்குரிய ஒரே ஒரு தமிழர் பதிப்பகம் சேகர் சுவிஸ் பதிப்பகம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐம்பத்தி இரண்டு நாற்பத்தி ஒன்பது ஐநூற்று எண்பத்தி ஐந்து. எம்சிஎஸ் கார்கோ சர்வீஸ். சுவிட்சர்லாந்திலிருந்து இலங்கைக்கு உங்கள் பொதிகளை அனுப்புவதற்கு முப்பத்தைந்து வருட அனுபவம் வாய்ந்த எம்மிடம் உங்கள் பொருட்களை ஒப்படையுங்கள். விலை கழிவுகளை நம்பி ஏமாந்து விடாதீர்கள். ஏனென்றால் கொடுக்கும் பணத்தை விட உங்கள் பொருட்கள் பெறுமதி வாய்ந்தவை. உத்தரவாதத்துடன் பாதுகாப்பாக பொதிகளை அனுப்ப இன்றே அழையுங்கள். M C S cargo service.
தொடர்வன விரிவான செய்திகள். சனிக்கிழமை காலை ஆகாவ் கண்டோன் கிளேக்னாவ் நகரில் ஏற்பட்ட குடும்ப தகராறு போலீசாரின் பல மணி நேர தலையீட்டை ஏற்படுத்தியது. முப்பத்தொன்பது வயது சுவிஸ் குடிமகன் ஒருவர் அதிகாரிகளின் தொடர்புக்கும் கட்டுப்பாட்டுக்கும் மீள மீள மறுப்பு தெரிவித்து தாக்கத்தை ஏற்படுத்தியதாக ஆகாவ் மாநில காவல்துறை தெரிவித்துள்ளது. குடும்ப உறுப்பினர்களிடையில் ஏற்பட்ட மோதலுக்கு பின்னர் காலை எட்டு மணிக்கு ஆகாவ் கண்டோனல் போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. அதில் ஒருவர் வீட்டிலிருந்து வெளியே தள்ளப்பட்டதாகவும் அவர் உள்ளே செல்ல முடியாததாகவும் புகார் செய்யப்பட்டிருந்தது. அங்கு வந்த போலீசார் உள்ளே உள்ள நபரிடம் தொடர்பு கொண்டு சரியான விசாரணை நடத்த முயன்றனர். ஆனால் அந்த முப்பத்தொன்பது வயது நபர் அவர்களை மீள மீள தவிர்த்து போலீசுடனான தொடர்பை நிறுத்திக் கொண்டதாக தெரிவிக்கப்படுகிறது. சில முறை அதிகாரிகள் அவரை அணுக முயன்ற போதும் அவர் உள்ளே ஒளிந்து நிலையை சிக்கலாக்கியுள்ளார். இது நான்கு மணி நேரம் வரை நீடித்த பதற்றமான சூழ்நிலையை உருவாக்கியது. நீண்ட முயற்சிகள் மற்றும் அமைதியான பேச்சுவார்த்தைக்கு பிறகு அதிகாரிகள் அந்த நபரை பாதுகாப்பாக கைது செய்ய முடிந்துள்ளது. இந்த சம்பவம் சுவிட்சர்லாந்தில் உடன் வாழும் உறவுகளில் ஏற்படும் மோதல்களின் தீவிரத்தையும் அவற்றின் போது ஏற்படும் பொது கட்டுப்பாடுகளையும் நிரூபிக்கிறது. ஆபத்தான அல்லது கட்டுப்பாட்டை இழக்கும் குடும்ப சூழ்நிலைகளில் அவசரமாக அதிகாரிகளிடம் தொடர்பு கொள்வது மட்டுமல்லாமல் மனநலம், ஆலோசனை மற்றும் சமூக சேவைகள் போன்ற ஆதரவுகளும் தேவைப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது.
வலைஸ் மாநிலத்தில் சோனன்பர்க் லோச்சன்டால் பிரதேசத்தில் மாடு, ஆடு உள்ளிட்ட பன்னிரண்டு உயிர்களை கொன்ற ஓநாயை மாநில வனத்துறையினர் சனிக்கிழமை காலை சுட்டுத் தள்ளியுள்ளனர். இந்த நடவடிக்கை கடந்த பிப்ரவரி முதலாம் திகதி முதல் அமலில் இருக்கும் புதிய வேட்டை சட்டத்துக்கு உட்பட்டதாகும். வலைஸ் மாநில அரசு வெளியிட்ட அறிக்கையின்படி இந்த ஓநாய் கடந்த நான்கு மாதங்களில் ஒரே பிரதேசத்தில் பாதுகாப்பற்ற ஒரு ஆல்ப்ஸ் புறப்பகுதியில் பன்னிரண்டு ஆடுகள் மற்றும் கோழிகளை கொன்றது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இவ்வாறு ஒரே ஓநாய் பல்வேறு உயிர்களை தொடர்ந்து கொல்வதற்கான நிபந்தனைகள் புதிய வேட்டை சட்டத்தில் விளக்கமாக குறிப்பிடப்பட்டுள்ளன. அதாவது நான்கு மாத காலத்துக்குள் பன்னிரண்டு பிராணிகளை கொன்றால் ஓநாயை அபாயகரமான விலங்காக வகைப்படுத்தி அதை சுட அனுமதி வழங்கப்படும். வலைஸ் மாநில வளர்ச்சி மற்றும் பொருளாதார அமைச்சர் கிறிஸ்டோப் டாஃபலே கடந்த வாரம் நிகழ்ந்த விவரங்களின் அடிப்படையில் ஓநாயை சுட அனுமதி வழங்கியதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து வனத்துறையினர் சனிக்கிழமை அதிகாலை நடவடிக்கைகளில் ஈடுபட்டு ஓநாயை தாக்கிக் கொன்றுள்ளனர். வேட்டை மற்றும் மீன்வளத்துறையும் விவசாயத்துறையும் இந்த தாக்குதல்களை பற்றி சோதனை செய்து ஒரே ஓநாயின் செயல் என்பதை உறுதி செய்துள்ளனர். அதில் அந்த விலங்கு உயிர்களுக்கு தொடர்ச்சியான பாதிப்பை ஏற்படுத்தியதால் அது மனித வாழ்விடம் அருகே இருக்க முடியாது என அரசாங்கம் முடிவெடுத்தது. சுவிட்சர்லாந்தில் ஓநாய்கள் மீது கவனம் செலுத்த வேண்டிய அவசியம் ஏற்பட்டுள்ளதாகவும் விவசாயிகளின் பயிர் மற்றும் மாடுகளை பாதுகாப்பது முக்கியம் எனவும் மாநிலங்கள் மற்றும் அரசு ஒருமித்த நோக்குடன் செயல்படுவதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. சனிக்கிழமை அதிகாலை வேர் நகரத்தில் உள்ள பல குடும்பங்கள் வசிக்கும் குடியிருப்பு கட்டடத்தில் தற்போது வரை தெளிவாகாத காரணங்களால் துப்பாக்கிச் சூடுகள் நடைபெற்று பரபரப்பை ஏற்படுத்தின. அதிர்ஷ்டவசமாக யாரும் காயமடைந்ததாக தெரிவிக்கப்படவில்லை. சம்பவத்துக்கு பின்னர் ஒருவரை போலீசார் கைது செய்துள்ளனர். குடன்பர்க் வீதியில் அமைந்துள்ள கட்டடத்தில் துப்பாக்கிச் சத்தங்கள் கேட்கப்பட்டதாக கண்டோனல் போலீசாருக்கு காலை ஐந்து ஐம்பதுக்கு அவசர அழைப்பு வந்துள்ளது. அந்த இடத்துக்கு விரைந்த அதிகாரிகள் நடத்திய தொடக்க விசாரணையில் ஒருவர் கட்டடத்துக்குள் பலமுறை துப்பாக்கிச் சூட்டை நடத்தியது உறுதி செய்யப்பட்டுள்ளது. துப்பாக்கிச் சூடு நடத்தியதாக சந்தேகிக்கப்படும் ஒரு நபரை போலீசார் கைது செய்துள்ளனர். அந்த நபரிடமிருந்து பயன்படுத்தப்பட்ட துப்பாக்கியும் கைப்பற்றப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் அறிவித்துள்ளனர். இந்த சூழ்நிலையால் குடன்பர்க் ஸ்ட்ராசே வீதியின் ஒரு பகுதி பல மணி நேரங்கள் முழுமையாக மூடப்பட்டிருந்தது. பொது போக்குவரத்து வழித்தடங்களும் மாற்றப்பட்டன என போலீசார் தெரிவித்தனர். சுவிட்சர்லாந்து முழுவதும் வெயிலின் தாக்கம் மிக கடுமையாக அதிகரித்து வரும் நிலையில் இந்த ஞாயிற்றுக்கிழமை முதல் கூட்டமைப்பு அரசாங்கம் நாட்டின் பெரும்பாலான பகுதிகளுக்காக இரண்டாவது உயர்ந்த நிலையில் வெப்ப அபாய எச்சரிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. இந்த அறிவிப்புகளின்படி வாலிஸ், ஆல்பென்சூட் மற்றும் ஜெனீவா ஏரி பகுதி ஆகியவற்றில் ஏற்கனவே வெப்பச்சலனம் சனிக்கிழமை முதல் தொடங்கியுள்ளது. இப்போது ஞாயிற்றுக்கிழமை முதல் இந்த வெப்பநிலை சுவிட்சர்லாந்தின் பிற கிழக்கு மற்றும் மத்திய பகுதிகளிலும் அடியெடுத்து வைக்கிறது. அதிகபட்ச வெப்பநிலை முன்னறிவிப்பின்படி ஆல்ப்ஸ் தெற்கு பகுதி, வாலிஸ், ஜெனீவா ஏரி பகுதியில் வெப்பம் முப்பத்தி இரண்டு பாகை செல்சியஸ் முதல் முப்பத்தி நான்கு பாகை செல்சியஸ் வரை இருக்கும். சுவிஸ் ஜெர்மன் பேசும் பகுதிகள் மற்றும் பாசல் நகரில் முப்பத்தி மூன்று பாகை செல்சியஸ் முதல் முப்பத்து ஐந்து பாகை செல்சியஸ் வரை அதிகரிக்கலாம். அதிகரிக்கும் வெப்பத்துடன் கூடவே நாட்கள் மட்டுமன்றி இரவுகளும் சுழற்சி இல்லாமல் சூடாகவே இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இரவில் வெப்பநிலை இருபது பாகை செல்சியஸ்க்கு கீழ் செல்வதற்கும் வாய்ப்பில்லை எனவும் எச்சரிக்கப்பட்டுள்ளது. சிறிய நகரங்கள் மற்றும் கிராமப்புறங்களில் இரவின் குறைந்தபட்ச வெப்பநிலை பதினேழு பாகை செல்சியஸ் முதல் இருபத்தோரு பாகை செல்சியஸ் வரை இருக்கக்கூடும். ஆனால் பெருநகர பகுதிகளில் கான்கிரீட் மற்றும் பல்லாயிரக்கணக்கான கட்டடங்களால் வெப்பம் அதிகமாக சேர்ந்து நிலைத்து விடுகிறது. இதனால் இரவில் கூட போதிய குளிர்ச்சியை பெற முடியாது. எனவே மக்கள் வெப்பத்துக்கு ஏற்றவாறு உங்கள் உடலை குளிர்ச்சியாக வைத்திருக்க சரியான உணவு வகைகளை உண்ணுவதோடு அதிகம் நீர் அருந்தவும் கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது. அவசிய தேவையின்றி அதிகமாக வெளியில் செல்வதை தவிர்த்து வெப்ப அலைகளால் ஏற்படும் நோய்களை தவிர்க்கவும் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. சனிக்கிழமை அதிகாலை சொலுத்தூன் கண்டோன் ஓல்டனில் ஒரு மர்மமான சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. விங்கல் அடிப்பாதையில் இரவில் நடந்து சென்ற ஒரு நபர் மீது இரண்டு அறியப்படாத நபர்கள் தாக்கி அவரை கொடூரமாக காயப்படுத்திய பின் கொள்ளையடித்து தப்பியோடியுள்ளனர். சம்பவம் சனிக்கிழமை அதிகாலை ஒரு மணியளவில் சொலுத்தூன் மாநிலத்திலுள்ள ஓல்டன் நகரில் நடந்துள்ளது. தாக்கிய நபர்கள் தங்களது குற்றப்பணியை முடித்ததும் பிஃபாங் பகுதிக்கு தப்பிச் சென்றதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவத்துக்கு பிறகு சொலுத்தூன் கண்டோனல் போலீசார் உடனடியாக ஒரு பெரிய தேடுதல் வேட்டையை தொடங்கியுள்ளனர். பல போலீஸ் ரோந்து படையினர் சம்பவ இடத்தை சுற்றியுள்ள பகுதிகளில் விசாரணை நடத்தினர். அதில் விளக்கப்பட்ட உடை மற்றும் தோற்ற விவரங்களோடு பொருந்தும் இருவர் அருகிலுள்ள இடத்தில் கண்டுபிடிக்கப்பட்டனர். அவர்கள் இருவரும் சுவிட்சர்லாந்தைச் சேர்ந்தவர்களாகும். அவர்களில் ஒருவர் நாற்பத்தொரு வயதும் மற்றொருவர் நாற்பத்தி நான்கு வயதையும் உடையவர்கள் என்று அடையாளம் காணப்பட்டுள்ளனர். இவர்கள் இருவரும் தற்போது மேலதிக விசாரணைக்காக தற்காலிகமாக கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த தாக்குதலில் தாக்கப்பட்ட நபர் பலத்த காயங்களோடு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளார். அவரது தற்போதைய நிலை குறித்து மேலும் தகவல்கள் வெளியாகவில்லை. இந்த சம்பவம் தொடர்பாக யாரேனும் அப்பகுதியில் சாட்சியாக இருந்திருந்தால் அல்லது சந்தேகத்துக்கிடமான நடத்தை யாரிடமாவது கண்டிருந்தால் தொடர்பு கொள்ளுமாறு போலீசார் கேட்டுக் கொண்டுள்ளனர்.
சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும்.
சுவிட்சர்லாந்தில் நீங்கள் ஆசைப்படும் உங்கள் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தருகின்ற முதல் தமிழர் நிறுவனம் ஸ்கை ஆட்டோ ஆகே. நீங்கள் விரும்பும் வாகனம் எந்த பிராண்டில் எங்கிருந்தாலும் குறைந்த வட்டி வீதம் மற்றும் சிறந்த காப்புறுதியோடு உங்கள் விருப்பத்திற்கேற்ப உங்களிடம் கையளிக்கப்படும். உங்கள் பொன்னான நேரத்தை நாம் மிச்சப்படுத்துகிறோம். மேலதிக தொடர்புகளுக்கு அலையுங்கள் சுழியம் மூன்று ஒன்று ஒன்பது மூன்று சுழியம் ஏழு சுழியம் எட்டு சுழியம்.
சுவிட்சர்லாந்தில் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான நவீன இத்தாலியன் தளபாடங்கள் முதல் பூஜ்ய அறை அலுமாரிகள் வரை மிக குறைந்த விலையில் பெற்றுக் கொள்ள வேண்டுமா? அப்படியாயின் மாடர்ன் மேபல் நிறுவனத்தை நாடுங்கள். தவணை கட்டணத்தில் பெற்றுக்கொள்ளும் வசதி. சுவிட்சர்லாந்து முழுவதும் இலவச டெலிவரி. பொருத்துதல் கட்டணம் முற்றிலும் இலவசம். இதை விட இன்னும் என்ன வேண்டும்? தொடர்புகளுக்கு அழையுங்கள் பூஜ்ஜியம் நான்கு ஒன்று எழுபத்தி ஆறு எண்ணூற்று பதினேழு எண்பத்தி எட்டு ஐம்பத்தி ஐந்து.
ஜெனீவா அருகேயுள்ள ரோன் நதி பகுதியில் கடந்த புதன்கிழமை மாலை ஐந்து இருபத்தைந்து மணியளவில் எண்ணெய் கசிவு ஏற்பட்டதால் எல்லா நீச்சல்காரர்களையும் நதி பகுதியிலிருந்து வெளியேற கட்டளை வழங்கப்பட்டது. இதனால் நதி அமைதியான சூழலில் வெறிச்சோடி காணப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாதுகாப்பு காரணங்களுக்காக ஜிஜேத் பாலத்துக்கு தண்ணீரில் நீச்சல் மற்றும் படகு சேர்க்கை தற்காலிகமாக தடை செய்யப்பட்டது. ஜெனீவா தீயணைப்புத்துறை மற்றும் மீட்புச் சேவை ஆகியன இச்சம்பவம் பற்றி தெரிவிக்கையில், இந்த எண்ணெய் கசிவு பி எஃப் எம் அருகே நடைபெறும் ஒரு கட்டுமான தளத்தில் உள்ள நீரில் மூழ்கிய இயந்திரத்தின் ஹைட்ராலிக் குழாயின் உடைப்பு காரணமாக ஏற்பட்டது என்று தெரிய வருகிறது. வெளியேறிய திரவம் இயற்கை மூலதனத்திலிருந்து வந்ததாக உள்ளது. அதிகாரிகள் எண்ணெய் உள்ள நீரை தொடுபவர்களுக்கு சோப்புடன் நீர் கொண்டு நல்ல சுத்தம் செய்யவும், கண்களை நன்கு கழுவவும், எண்ணெயை தொட்டுவிட்டால் உடனடியாக மருத்துவரை அணுகுமாறும் வலியுறுத்தியுள்ளனர். இந்த செயல்பாடுகள் சுற்றுப்புற சூழல் பாதுகாப்புக்கும் மக்கள் ஆரோக்கியத்துக்கும் மிக முக்கியமானவை என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இதேவேளை கடந்த திங்கட்கிழமையும் சன் காலன் ரபஸ்வில் பகுதியை அண்டியுள்ள சூரிச் நதியில் எண்ணெய் கசிவு ஏற்பட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. மிக்ரோஸ் கடைகளில் சமீபத்தில் பால் மற்றும் பால் சார்ந்த பல பொருட்கள் இல்லாமல் காணப்படுவது தொடர்பில் செய்திகள் வெளியாகியிருந்தன. இதற்கு பின்னால் ஒரு தொழில்நுட்ப சிக்கல் தான் காரணம் என தற்போது தெரிவிக்கப்படுகிறது. மிக்ரோஸின் துணை நிறுவனமான எல்சா சுமார் பத்து நாட்களுக்கு முன் புதியொரு ஐடி சிஸ்டத்தை அறிமுகப்படுத்தியிருந்தது. ஆனால் இந்த புதிய அமைப்பு எதிர்பாராத வண்ணம் விநியோகச் சங்கிலியில் தடைகளை உருவாக்கிவிட்டது. குறிப்பாக மிக்ரோஸின் சொந்த பிராண்டான பால் சார்ந்த பொருட்கள் இதில் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளன. இதன் காரணமாக கடைகளுக்கு சரியான நேரத்தில் விநியோகம் செய்ய முடியாமல் போயுள்ளது. எனினும் பொருட்கள் தட்டுப்பாடு என வெளிவந்த செய்திகளில் உண்மையில்லை எனவும் தற்போது அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன் ஒரு நேர்மறையான விளைவாக காரிட்டாஸ் போன்ற தன்னார்வ அமைப்புகள் கடைகளுக்கு நேரம் தவறியதால் விற்பனைக்கு போக முடியாத உணவுப் பொருட்களை பெறுகின்றன.
மிக்ரோஸ் நிறுவனம் சந்தை நிலைமை இன்னும் இரண்டு வாரங்களில் சீராகும் என தெரிவித்துள்ளது. இதுபோன்ற நேரங்களில் உணவுப் பொருட்கள் வீணாவதை காட்டிலும் கரிட்டாஸ் போன்ற தன்னார்வ தொண்டு நிறுவனங்களூடாக அவசியமுள்ள மக்களிடம் சென்றடைவது வரவேற்கத்தக்கது. சனிக்கிழமை நண்பகல் வாலிஸ் மாநிலத்திலுள்ள ஓபர்ட் அலச் பனிக்கட்டி திடலில் புஷ்ஹெர்ன மலைப்பகுதியில் ஒரு ஹெலிகாப்டர் விபத்துக்குள்ளாகியுள்ளது. முதல் கட்ட தகவல்களின்படி குறைந்தபட்சம் ஒருவர் உயிரிழந்துள்ளார் என வாலிஸ் செய்தித்தாள் தெரிவித்துள்ளது. பிளிக் பத்திரிகைக்கு தகவல் வழங்கிய ஒரு நேரடி சாட்சியாளர் சம்பவத்தின் போது தனது மனைவியுடன் அருகிலுள்ள ஸ்பார்ன்ஹோர்ன் மலையில் நடைப்பயணத்தில் இருந்ததாக கூறியுள்ளார். நான் ஹெலிகாப்டர் இறங்கப் போகிறது என நினைத்தேன். ஆனால் இரு வினாடிகளுக்குள் ஒரு பெரிய சத்தம் கேட்டது. வீடியோ எடுப்பதற்குள் அது விழுந்து விட்டதெனவும் அதன் பின்னர் ஒரு பெரிய புகைமூட்டம் வானில் எழுந்ததாகவும் அதன் பின்னர் ஹெலிகாப்டர் பின்னால் சாய்ந்ததென்றும் சம்பவத்தை நேரில் பார்த்தவர் தெரிவித்தார். வாலிஸ் கண்டோனல் போலீசார் விபத்துக்குள்ளான ஹெலிகாப்டரில் இருந்த மற்ற பயணிகள் மற்றும் உயிரிழந்தோர் எண்ணிக்கை குறித்து இதுவரை உறுதிப்படுத்தவில்லை. அவ்விடத்தில் மீட்பு பணிகள் தீவிரமாக இடம்பெற்று வருவதாக கண்டோனல் போலீசார் அறிவித்துள்ளனர். வெள்ளிக்கிழமை அதிகாலை சப்ஹவுசன் ரயில் நிலையத்தில் ஐம்பத்தி இரண்டு வயதுடைய ஆணொருவர் காயமடைந்த நிலையில் கண்டுபிடிக்கப்பட்டார். முதல் கட்ட விசாரணைகளின்படி இந்த நபர் ஒரு கொள்ளை சம்பவத்தின் போது தாக்கப்பட்டிருக்கலாம் என போலீசார் தெரிவித்துள்ளனர். வெள்ளிக்கிழமை அதிகாலை நான்கு பதினைந்து மணியளவில் கிளைஸ் ஃபைவ் பகுதியில் ஒரு ஆண் தவிப்போடு விழுந்து கிடப்பதாக ஒரு ரயில் ஓட்டுநர் அவசர அழைப்பை விடுத்திருந்தார். தகவல் பெற்றவுடன் சப்ஹவுசன் போலீசார் சம்பவ இடத்துக்கு விரைந்து சென்று மிகவும் மது போதையில் இருந்த அந்த நபரை மீட்டு நகரின் மைய காவல் நிலையத்துக்கு கொண்டு சென்றனர். அங்கு அவசர மருத்துவ குழுவினர் அவருக்கு முதல் மருத்துவ சிகிச்சையை வழங்கியிருந்தனர். சப்ஹவுசன் போலீசார் தற்போது நடத்தியுள்ள ஆரம்ப விசாரணையில் இந்த நபர் ரயில் நிலைய சுற்று வட்டாரத்தில் ஒரு கொள்ளை சம்பவத்துக்குள் சிக்கியிருக்கலாம் என நம்பப்படுகின்றது. இந்த சம்பவம் தொடர்பாக எந்த ஒரு தகவலையும் வழங்கக்கூடியவர்கள் சப்ஹவுசன் காவல் நிலையத்தின் தொலைபேசிக்கு அழைப்பு விடுக்குமாறும் கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது. நீங்கள் இதுவரை கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். மேலும் இது போன்ற சுவிட்சர்லாந்து செய்திகளை இருபத்து நான்கு மணி நேரமும் படித்து தெரிந்து கொள்ள Swiss Tamil twenty four dot com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள்.